அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் வழி தவறிய பிள்ளைகள் நேர் வழியில் மாற, இன்னும் அவர்களுடைய வாழ்க்கை வளமானதாக அமைய ஒவ்வொரு தாயும் செய்து கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கு பல தாய்மார்களுடைய பிரச்சனை இதுவாக தான் இருக்குது. அதாவது சின்ன பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்றாங்க அப்படிங்கிறது, கொஞ்சம் வயசு வந்த பிள்ளைங்க வழி தவறி போகிறாங்க, அவங்கள எங்களால் சரியான வழிக்கு கொண்டு வர முடியலை, இதற்கு ஏதாவது வஜீஃபாக்கள் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை இந்த பிரச்சனை தான். தன்னோட பிள்ளைங்க தன்னோட கண்ணு முன்னாடியே தவறு செய்கிறத எந்த பெற்றவங்களாலையும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதிலிருந்து அல்லாஹாலா காப்பாற்றணும், அவங்களுக்கு அல்லாஹாலா ஈமான கொடுக்கணும், இன்னும் நேரான பாதையில் அவங்க வரணும், இன்னும் அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப வளமாக அல்லாஹினுடைய பரக்கத் கொண்டு ரஹ்மத் கொண்டு அவங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தாய் தகப்பனுடைய ஆசையுமே. அப்படிப்பட்ட ஆசையை கபூலாக்கி தரக்கூடியது தான் இந்த ஒரு வஜீஃபா. இதை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. வெறும் 3 நாட்களில் அவங்கக்கிட்ட இருந்து மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எவ்வளவு வழி தவறி போயிருந்தாலும் சரி, அவங்களோட உள்ளத்தை அல்லாஹ் திருப்புவான். அப்படிப்பட்ட அமலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். முதல்ல நீங்கள் ஒழு செய்துட்டு தூய்மையான ஒரு இடத்துல ஒரு முசல்லாவில் நீங்கள் அமர்ந்துக்கணும். அதற்கு பிறகு தருதே இப்ராஹிம் சலவாத் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சலவாத்தை நீங்கள் 9 முறை ஒதிக்கணும். அதற்கு பிறகு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு 11 முறை ஒதிக்கணும். அதற்கு பிறகு சூரா யாசீனில் இருக்கக்கூடிய 13, 14வது வசனத்தை நீங்கள் 1003 முறை ஒரே இருப்பில் தான் ஓதணும். இன்னும் உங்களோட பிள்ளைகளுடைய காதில் கேட்குற மாதிரி சத்தமாக ஓதுங்க. அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது அவங்க தூங்குறாங்கன்னு தெரிஞ்ச பின்ன அவங்க காதில் விழுகிற மாதிரி இதை நீங்கள் ஓதிக்கணும். அதற்கு பிறகு ஏதாவது தண்ணிலையோ அல்லது பால்லையோ நீங்கள் இதை ஊதி நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து 3 வாரங்கள் நீங்கள் செய்யணும். இன்ஷா அல்லாஹ் உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் வெறும் 3 வாரங்களை தேர்ந்தெடுத்து இந்த அமலை நிறைவு செய்யுங்க. இதன் காரணமாக அவங்க வாழ்க்கையில் எப்போவுமே தவறான பாதைக்கு போக மாட்டாங்க. ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, இன்னும் பெற்றோரோட பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய நல்ல சாலிகான பிள்ளைகளாக அல்லாஹாலா அவங்கள மாற்றிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பெற்றோருமே செய்து கொள்ள வேண்டிய சிறந்த ஒரு அமல் இந்த அமலை நீங்கள் முடிச்சு பாருங்க. அவங்க சாலிகான பிள்ளைகளாகவும் இருப்பாங்க, அவங்களோட எதிர்காலம் ரொம்ப சீரும் சிறப்புமா செல்வாக்கோடு நல்ல அதிர்ஷ்டம் உள்ள பிள்ளைங்களாகவும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமல் தான் இது. சூரா யாசீன்ல 13வது வசனம் என்ன அப்படின்னு கேட்பீங்க. வல்ரிப் லஹும் மசலன் அஸ்ஹாபல் கரியத்தி இது ஜா அஹல் முர்சலூன்.
அடுத்து 14வது வசனம், இது அர்சல்னா இலைஹி முஸ்னைனி ஃபகதபூஹுமா ஃபஅஸ்ஸஸ்னா பிசாலிசின் ஃபகாலு இன்னா இலைக்கும் முர்சலூன். இந்த ரெண்டு வசனங்களை தான் 1003 முறை, ரெண்டையுமே சேர்த்து நீங்கள் 1003 முறை ஓதி முடிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக உங்களோட பிள்ளைகளிடத்துல வெறும் 3 நாட்களில் மாற்றங்கள் தெரியுமா. இதை நீங்கள் தொடர்ந்து 3 வாரம் செய்யுங்க. அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக நீங்கள் கண்டிப்பாக ஒரு 3 வாரம் நீங்கள் முயற்சி பண்ணுறது, ரிஸ்க் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய ஒரு செயல். ஏன்னா நம்மளோட பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எவ்வளவோ சொத்துக்களை சேர்த்துறோம், எவ்வளவோ விஷயங்கள் பண்ணுறோம். நாளைக்கு என் பிள்ளை நல்லா இருக்கணும், அவங்க ஒரு ஆடம்பரமாக வாழணும், ரொம்ப சொகுசாக வாழணும், நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு எத்தனையோ கனவுகள் வச்சுருப்போம். ஆனால் இதை எல்லாமே தாண்டி என் பிள்ளை நல்ல பிள்ளையாக இருக்கணும், என் பிள்ளை ஈமான்தாரியாக இருக்கணும், என் பிள்ளை எங்களோட பேச்சை, பெற்றோர்களுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு நல்ல கண்ணியமான பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு நம்மள பலருமே ஆசைப்படுறது கிடையாது. என் பிள்ளைக்கு நான் இதை சேர்க்குறேன் அதை சேர்க்குறேன் அப்படின்னு தான் ஓடிட்டுருக்குறோமே தவிர, என் பிள்ளை சரியான முறையில் வாழ்கிறதுக்கு நான் வழியை தேடி கொடுத்துருக்கேன், அல்லாஹ்விடத்தில் நிறைய துவா கேட்டிருக்கேன், என் பிள்ளைய நல்லா ஈமான்தாரியாக வளர்த்துருக்கேன் அப்படிங்கிறதுல நம்ம கவனம் செலுத்துறது கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. உங்களோட வாழ்நாள் முழுக்க உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் சேர்த்து வைக்கிற ஒரு பெரிய சொத்து இதுவாக தான் இருக்கும். ஏன்னா நல்ல அமல்கள் அப்படிங்கிறது அவங்களோட லைஃப் லாங் கூட இருக்கக்கூடியது. நம்ம சேர்த்து வைக்கிற சொத்து எல்லாமே லைஃப் லாங் இருக்குமா அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம ஒரு துவாவை கேட்டுட்டோம் அப்படின்னா அது அவங்களுக்கு லைஃப் லாங் கூட வரும். எனவே நல்லமல்கள் அதிகமாக செய்யுங்க. உங்களோட பிள்ளைகளுக்காக துவா கேளுங்க. எப்போவுமே பெற்றோர் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் பெற்றோருக்காக கேட்கக்கூடிய துவா அப்படியே கபூல் ஆகும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட பிள்ளைகளுக்காக நீங்கள் ஏதாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய துவா கேளுங்க, நிறைய நல்லமல் செய்யுங்க. இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வழி தவறி போகிறவங்க, தீய பழக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை கூட அல்லாஹ் திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வருவான். எனவே அதிக அளவு துவா செய்யுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு அமலை ஒவ்வொரு பெற்றோரும் செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அனைவரும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.